பண்ண சொல்லியிருக்கு. கமிட்டி மேல கமிட்டி ரூம்.
இல்ல, அது சூப்பர். அதுக்கு நன்றி, மேயருக்கும் நிர்வாகத்துக்கும் நன்றி. நான் போய் பார்த்துட்டு வந்தேன், ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அது இன்னும் வேகப்படுத்துங்க, சீக்கிரம் கொடுங்க.
சீக்கிரம் பண்ண மாதிரி சொன்னோம்.
சார், இப்போ நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு அடுத்த வர்ற டீமுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோமே தவிர நம்ம எதுவும் அதை வந்து பயன்படுத்துற மாதிரி இல்லை. எல்லா வசதி வாய்ப்புகளும் இப்போ நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது, போராடிட்டு இருக்கிறது, சண்டை போட்டுட்டு இருக்கிறது, முறையிட்டு இருக்கிறது எல்லாமே அடுத்த வர்ற டீமுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோமே தவிர நம்ம காலத்திலேயே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி மக்களுக்கு கொடுத்து அந்த சந்தோஷத்தை நாம அனுபவிக்கணும். இது என் பீரியட்ல வந்துச்சு, இது என் வார்டில் நான் கவுன்சிலர் இருக்கும்போது வந்துச்சு, மேயர் இருக்கும்போது இந்த பீரியட்ல வந்துச்சு, அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை உருவாக்கணும். நம்ம செய்யறதெல்லாம் பாத்தீங்களா நீண்ட கால திட்டமாகுது.
நீங்க ஒரு ரூம் கேட்டிருந்தீங்க, ரூமோ வெயிட்டிங் மாதிரி கேட்டிருந்தாங்க, அதை ரெடி பண்ணிட்டு.
பணிவான வேண்டுகோள், சந்திரசூடேஸ்வரர் தேர் திருவிழா சிறப்பு அழைப்பாளராக வந்து வடம் பிடிச்சிருக்கீங்க. அந்த தேர் திருவிழா காலையில துவங்கும் போது ஒரு 6 மணிக்கு பவர் கட் பண்றாங்க. தேர் காலையில ஒரு 6 மணிக்கு 5 மணிக்கு பவர் கட் பண்றாங்க. இல்ல, அதை சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சதோ எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி சொல்லிடுறேன்.
வந்துட்டாங்க. சரி, நீங்களும் சொல்லிடுங்க, நானும் சொல்றேன்.
ரைட், நீங்க அப்புறம் சொல்லுங்க.
சரி, நீங்க சொல்லுங்க.
காலைல 6 மணிக்கோ 7 மணிக்கோ தேர் துவங்குறது 2 hours before power cut பண்ணிடுறாங்க. அந்த பகுதி முழுவதும் பவர் கட் பண்ணிடுறாங்க, ராயக்கோட்டை ரோடு வரைக்கும். பகல்ல கட் பண்றதுனால சிரமம் வந்து ரைட்டு, வேர்க்குது, ஃபேன் இல்லை, ஏசி இல்லை, வாட்டர் இல்லை, டிவி இல்லை, அந்த சிரமம் கூட சமாளிச்சுக்கலாம். 6 மணிக்கு மேல அந்த தேர் வந்து 10 மணிக்கு சேரலாம், 7 மணிக்கு போகலாம், 8 மணிக்கு போகலாம், நைட்டு 9 மணிக்கு கூட ஆகலாம். தேர் போய் இந்த டைம் கரெக்டாக தன்னுடைய பழைய நிலைக்கு வந்து சேருன்றது டைமிங் தெரியாது, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும், ஆனந்தையாக்கும் தெரியும், அது எந்த டைம் போய் சேருதுன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த நைட்டு தேர் போய் சேர்ந்து half an hour 1 hour வரைக்கும் பவர் கட். இந்த 6 மணிக்கு இருட்ட ஆரம்பிச்சிருது. 6ல இருந்து அந்த பவர் வர்ற வரைக்கும் பெண்கள் ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க வராங்க. பெண்கள் செயின் பறிக்கிறாங்க, பிட் பாக்கெட், சமூக விரோத செயல்கள் நடக்குது. இருட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, டிவி ஃப்ரிட்ஜு ஃபேன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த சமூக விரோத செயல்கள் நடக்கும்போது பல இழப்புகள் ஏற்படுது. அதுக்காக தான் நீங்க வந்து இதை வந்து அவசரமா எடுத்து அண்டர் கிரவுண்ட் கேபிள் நீங்க போடணும்னு கேட்குறேன். இதுல எவ்வளவு பாதிப்புகள் இருக்குன்னு தான் சொல்றேன்.
இல்லை, ஏற்கனவே வந்து இந்த இஏ வந்து இபிஇஏ வந்து இதை பற்றி நான் 2-3 முறை பேசிட்டேன். அவர் வந்து கூடிய விரைவிலே வந்து அதுக்கு ஒரு ஆய்வு பண்ணலாம். ஆய்வு பண்ணி அதனுடைய எவ்வளோ நிதி தேவைப்படுதுன்னு சொல்லி ஒரு ட்ரையல் பார்த்து ஒசூரில் வந்து பார்த்தீங்கன்னா MG road, Netaji road, taluka office road, இது போன்ற இன்றைக்கி வந்து பெரிய சாலைகள், அதெல்லாம் ஒரு காலத்தில் தேசிய நெடுஞ்சாலை, இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி பல்வேறு இதெல்லாம் நடக்குது.
விநாயகர் சதுர்த்தி டைம்ல தடைப்படும்.
அதனால் வந்து இந்த ப்ராப்ளம் எல்லா இடத்துலையும் இருக்குது. அம்மன் திருவிழா நடக்குது, அதனால் இருக்குது. அதனால் வந்து எல்லாமே இந்த பகுதிகளெல்லாம் வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து எலக்ட்ரிசிட்டி கேபிள் கொண்டு வரணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதில் முதல் கட்டமாக வந்து நம்ம தேர்பேட்டையிலேருந்து தொடங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அதுக்கு உண்டான பணிகள் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன்.
மேயரை பொருத்தமானதுன்னா டவுன்ல வந்து இந்த பிட் பாக்கெட்டு
இல்லை, அது கொஞ்சம் டவுனில் நடைமுறைப்படுத்துறது கஷ்டம். இது கொஞ்சம்
கஷ்டமான மட்டும் இல்லை, இந்த பிட் பாக்கெட்டு செயின் பறிப்பு போன்ற சமூக விரோத செயல்கள் நடக்கிறதுல இருட்டில் இருப்பாங்க, அவ்வளவுதான். இது வந்து எஸ்டிமேட் நான் கேட்டிருக்கேன் இபியில் 25 லட்சத்துலேருந்து 30 லட்சத்துக்குள்ள தான் ஆகும்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு சிஎஸ்ஆர் ஃபண்டில் நீங்க செய்யலாம்.
கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நம்ம செய்யலாம்.
ஏன்னா இப்ப மார்ச் மாசம் தேர் வருது,
இல்லை, அதுதான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் செய்யலாம்.
நீங்க சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல செஞ்சீங்களா நமக்கு பெருமை, இந்த 45 பேருக்கு பெருமை, நம்ம பீரியட்ல செஞ்ச பெருமை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
திரும்ப மலைக்கோயிலில் பஞ்சாயத்து பீரியட்ல டெலஸ்கோப் இருந்துச்சு, பார்க் இருந்துச்சு. பஞ்சாயத்து பீரியட்ல 30 வருஷத்துக்கு முன்னாடி நாம வந்து அதெல்லாம் இல்லை. இதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. சிஎஸ்ஆர் ஸ்கீம்ல இது கூட நீங்கள் செய்யலாம். இந்த ஊருடைய பொதுமக்களுடைய பொழுதுபோக்குக்கு வந்து வேற எதுவுமே இல்லை. டெலஸ்கோப் வேணும். 30 வருஷத்துக்கு முன் தான் இருந்துச்சு, பஞ்சாயத்தா இருக்கும்போது இருந்தது. இன்னைக்கு 3-4 சிப்காட் இருக்குது.
டெலிஸ்கோப் சார், அது டெலிஸ்கோப்.
டெலஸ்கோப் செய்யணும். நீங்க தான் அந்த கோயிலுடைய கோபுரத்தையே நம்முடைய மாநகராட்சியுடைய அடையாளமா வச்சிருக்கீங்க. அந்த பெருமையை வந்து உங்களுக்கு மட்டும்தான் சாரும். இந்த பணிகளையும் சேர்ந்தா நமக்கு தான் அந்த பெருமை, காலத்துக்கும் இது அழியாத பெருமைகள்.
இல்லை, கண்டிப்பாக வந்து அந்த வேலையை எடுக்கலாம் நம்ம.
மரியாதைக்குரிய ஐஏஎஸ் ஆபீசர் பிரபாகரன் வந்தார், அந்த ஹாஸ்பிட்டல் ஓப்பனிங் வந்தார். அவர் என்கிட்ட கேட்டார், நான் கலெக்டர் கிட்ட பேசியிருக்கேன், சார் கிட்ட கூட பேசியிருக்கேன்னு சொன்னார். பழைய கமிஷனர் மேடம் கிட்ட பேசியிருக்கேன், ஏன் போட்டு இல்லை, மேலே டெலஸ்கோப் இல்லை, பார்க் இல்லைன்னு கேட்டிருக்கேன், செய்ய சொல்லியிருக்கேன்னு அவர் பிரபாகரன் சார் சொன்னார். இப்போ டிஎன்பிஎஸ்சி சேர்மனாக இருக்கார். அவர் சப் கலெக்டராக இருக்கும்போது செஞ்சு சார். அதனால நம்ம ஏதோ வந்தோம், ரோடு போட்டோம், ட்ரெயின் போட்டோம், சாக்கடை வரணுன்றது மட்டும் இல்லாமல் காலத்துக்கும் அழியாத வகையில் அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம கொண்டு சேர்க்கின்ற வகையில் விஷய திட்டங்களை நீங்கள் உருவாக்கணும் மேயர் அவர்களே. அதுக்காக நாங்கள் எல்லாம் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம்.
கண்டிப்பாக நம்மளுக்கு சுற்றுலாத்துறையிலேருந்து சில நிதிகள் கூட கொடுத்தாங்க. இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி முன்ன கொடுக்கும்போது தான் நம்ம ஏற்கனவே வந்து அங்கே மலைக்கோயிலில் வந்து அங்கே வருகிற பக்தர்களுக்கு வந்து தங்கும் விடுதி அமைத்து கொடுத்தோம். அங்கே இருக்கிற அந்த ரைட் சைடில் மேலே ஏறணும்னா இருக்கிற அந்த பக்தர்கள் தங்கும் விடுதி ஓய்வறை, அதை வந்தால் உட்காரத்துக்காக நாம தான் அது கடந்த முறை செஞ்சு கொடுத்தோம். இந்த முறை நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பூங்காக்களும் அந்த டெலஸ்கோப்பெல்லாம் நம்ம சிஎஸ்ஆர் ஃபண்ட்லேயோ இல்லை நம்ம மாநகராட்சியிலேருந்தோ ஏதாவது நிதியிலேருந்தோ கண்டிப்பாக உடனடியாக அடுத்த தேர் திருவிழா வருவதற்குள் அங்கே என்னென்ன தேவைகளோ அந்தந்த பணிகளை உடனடியாக செய்து தரப்படும்.
உங்க நண்பர் நீங்க சொன்னா உடனே செஞ்சு கொடுப்பார். அதே போல இன்றைக்கு சுவாமி விவேகானந்தர் தேடிய 100 இளைஞர்களின் ஒட்டுமொத்த உருவமாக திகழ்கின்ற மரியாதைக்கும் போற்றத்திற்குரிய மாண்புமிகு உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்றிருக்கிறார். அவருக்கும் இந்த தருணத்தில் இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் சார்பாக மாநகரத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.